ஹோட்டலில் இட்லி தோசைக்கு ஒரு green chutney கொடுப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த சட்னி பிடிக்கும்? உங்களுக்கான ரெசிபி தான் இது. வீட்லேயும் சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளே பண்ணலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி பருப்பு சேர்க்குறப்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா திக்னஸும் கொடுக்கும். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறோம். காரத்துக்கு 3 பச்சை மிளகா, 3 காஞ்ச மிளகா, 5 பல் பூண்டு சேர்த்துருக்குறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகா காரமாக இருக்கிறதுனால நான் 3 தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு, ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்குறோம். இதை நல்லா வதக்கிக்கலாம். புளிக்கு பதிலாக நீங்கள் ஒரு தக்காளி கூட சேர்க்கலாம். ஆனால் ஹோட்டலில் வந்து இந்த green chutney புளி சேர்த்து தான் பண்ணுவாங்க. ஒரே ஒரு கப் அளவுக்கு புதினாவும் ஒரு கப்பு மல்லி இலையும் சேர்த்துருக்குறோம். இது ஒரு நிமிஷம் நம்ம வதக்கினாலே நல்லா சுருண்டு வந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஹோட்டலில் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனால தான் அந்த டேஸ்ட் இருக்குது. நல்லா ஆறிடுச்சு. இது கூட அரைக்கப்பளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்குறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு தாளிக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து. கடுகு நல்லா வெடித்ததும் 4 வத்தல் கிள்ளி போட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துடலாம். இதே அளவில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக வரும். உப்பு காரம் மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், திக்னஸும் சூப்பராக இருக்குது. பார்க்குறப்பையும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் இது மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங்.